காலை வணக்கம். Welcome to Vj Viddhu Vlogs. பின்னால் நண்பர் வந்து ரெடியாகிறா. காட்ட வேணாமா, வெக்கமாக கிடக்காம ஒரு ஆம்பளை வழி கிடைக்க நம்ம வீடியோ எடுக்கிறதுன்னு சொல்லி வீட்டை இருந்து கொஞ்சம் வடை கொண்டு வந்தேன். நண்பர் லோன் பண்ணபடியாக அவர் மத்தியானத்துக்கு தான் சாப்பிடுவாராம். நம்ம இந்த பேனல் போடுறதுக்காக தான் ரெண்டு வடையை சாப்பிட்டுட்டு பேனல் வச்சு நாங்கள் காணல நிறைய எடுத்து போட்டாங்க.
பக்கத்துல ரூம் பாருங்க.
நீங்கள் வச்சிருப்பேன்.
எழுது.
நம்ம வெறும் வயிற்றுல மருந்து ஒன்று போட வேண்டாம்னு சொல்லி டாக்டர் மாதிரி அடிக்கடி சொல்றாங்க. உண்மைதானே?
டாக்டர் ஒரு போன் அடிப்பாரு.
போன சொல்லுவார், சாப்பிட்டு மருந்து போடுங்கன்னு சொல்லி. அப்படித்தான் உங்களுக்கு இது இருக்கிறபடியா வந்து ஒரு சாப்பிட்டுட்டு மருந்தை போட்டு வெத்திலையும் போட்டு அது பிரச்சனை இல்லை. வெத்திலை உடல் நலத்துக்கு தீங்காகாது.
புகைத்தல்
புகைத்தல் உயிரை கொல்லும், மது இறந்த உடல் நலத்துக்கு கேடு. தியேட்டர்ல நீங்க பாருங்க, படம் பாரத்துக்கு முதல் வந்து என்ன போடுவான்னு சொன்னா, மது அருந்தல் உடல் நலத்துக்கு கேடு, தீங்கு விளைவிக்கும் மட்டும் தான் போடுவான். புகைத்தல் புற்றுநோய் உண்டாக்கும், மரணத்தை ஏற்படுத்தும் மட்டும் போடுவான்.
புற்றுநோய் ஏற்படும்.
அப்ப இந்த புகைக்கிறது வந்து மிகவும் ஆபத்தானது. புகைக்காதீங்கோ, புகைக்கிறார்கள் இருந்தாலும் என்னோட சீராதீங்கோ. அப்போ இன்றைக்கு தான் எங்களுக்கு ஊடகத்துறை சார்ந்த ஒரு கௌரவிப்பு விருது, medals, certificate, etcetera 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 நடக்க போதும். யாழ்ப்பாணத்திலிருந்து நிறைய பேர் வந்திருப்பினோம், எங்களுக்கு தெரியலை. நான் எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சாங்களா தான் இருப்பினோம். இப்போ நானும் எங்களோட லிண்டன் தான் சேர்ந்து வந்த நாங்கள். அப்போ ரூமில் இருக்கிறோம். ரூம் இப்போ 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணோன்னு நாங்கள் ட்ரை வீடியோ இருக்கிறோம். 8:40 இப்போ இப்படி எடுத்துட்டு அடுத்த பயணத்தை வந்து நடக்க போகிறோம். பகலில் வந்து பாருங்க, கண்டி வீதிகள், கண்டி இருக்கக்கூடிய கட்டடங்கள், கண்டி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பெரும்பாலாக்கள் வந்து கண்டிக்கு வந்தோமா, தலதா மலையை கண்ணமா, ஒரு சந்தையை கண்ணமா போனமாட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை, ரோட்டு எப்படி இருக்கு, மக்கள் எப்படி பயணிக்கணும், எப்படியான சூழ்நிலை உயிர் வாழணும் விஷயம் எல்லாம் வந்து வாங்க.
கொஞ்சம் கவரம்.
காட்ட போகிறோம். சரியா? ரெண்டு வடை சாப்பிட்டா மிச்சத்தை வைப்போம், மத்தியானம் சாப்பிடலாம். வீட்டில் இருந்து ஆசை ஆசையாக இந்த மனுஷி அவசரம் அவசரமாக சுட்டுட்டு பேச்சு வாங்கி பேச்சு வாங்கி சுட்டு தந்து விட்டவா. நேரம் போய் நேரம் போய் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பிடணும். சரிதானே? ம். சாப்பிட முடியும். நாங்கள் ஊர்ல இருந்து கொண்டு வந்த தண்ணி என்ன தண்ணி வாங்கலை, இங்கே போய் கொண்டு வாங்குவோம்.
யாழ்ப்பாண பண்பாட்டோட தமிழ் கலாச்சாரத்தோட.
ஏடா மாப்பிள்ளை மாதிரி வலிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு யோசிக்காதீங்க. மாப்பிள்ளை சேட்டு தான், கல்யாணம் வீட்டுக்கு வாங்கின சேட்டு.
இதே செட்டு தான் நான் செத்தாம போட்டு அடக்க செய்யறது.
தம்பி, இந்த பொடுற போடுங்க, அது போ ஆ.
நல்லா யம் பண்றது மெத்த.
குடிசையை போடுவோம்.
பொட்டு வைக்கல.
பொட்டு இல்லை. கண்டிப்பா நிறைய எங்கட கோயில் இருக்கு போ. ஏன் எங்கட தலதாமலை எங்கட கோயில் தானே.
ம்.
தலதாமலை இந்துக்களுடைய கோயில் தான். பிறகு அது பிற்காலத்தை என்ன செய்யப்பட்டது?
தமிழ் நடிப்பார் அப்படியே வச்சு தலாமாரியை எங்களை போய் சொன்ன வித்தகர் கே எம் வித்தகர்.
சேனநாயகர் நடிக்கிறார். உங்கள் சேனநாயக்கர் அந்த வாசல் வந்து நிற்கிற தெரியல. சரிதானே? அடுத்தட்டமா வந்து புறப்படுவோமா நாங்கள்?
ம்.
நடப்போமா இல்லை ஆட்டோவில் போவோமா?
இது என்னன்னா பிரச்சனை இல்லை, இதுதான் பார்க்கணும்.
ஓகே, இவருக்கு வந்து முக்கியமான பிரச்சனை இடம் பார்க்கணுமா?
இதான் பார்க்கணுன்றத விட வீடியோ எடுக்கணும். நாங்க வீடியோ வாரம்ன்றத கண்ணி வந்து காட்டணும்.
எங்களுடைய
எல்லாரும் வந்து வித்தியாசமா பார்க்கணும். அதை நாங்க என்னன்னு கேட்கணும்.
செருப்புகள் அடி அடிக்கணும், துண்டக்கான துணியக்கான மட்டும் ஓடணும்.
அதை பார்த்துட்டு ஓடணும்.
எவ்வளவு பெரிய ஆசை இல்லாம வச்சு கொண்டு என்னோட வந்து சுத்துறானுங்க. என்ன சரிதானே? வாங்க நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ள வந்து என்னென்ன விஷயம் இருக்கு, என்னென்ன மாதிரியான இதில் அரேஞ்ச்மெண்ட், அப்புறம் உங்கள் அவார்ட் ஃபங்க்ஷன் சம்மந்தப்பட்ட விவரம் எல்லாத்தையுமே உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். தொடர்ந்து எங்களை காணொலியோடு இணைந்திருங்கள். சேனலுக்கு புதுசாக பாருங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு குறை நிறைகள் இருந்தால் கொஞ்சம் டீசெண்டான வார்த்தைகளில்
பேசுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அகலம் இதாக சொல்லல, கமெண்ட் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லல, போடுங்க கொஞ்சம் டீசெண்டான வார்த்தையில. சரிதானே? வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் மக்களே கண்டி மாநகரத்தினுடைய ஒரு கிழக்கு கிட்டவ இருக்கக்கூடிய இடத்துல நிற்கிற ஒரு வச்சுல பார்த்தீங்கன்னா இந்த தூரவால் வெள்ளை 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 வெள்ளையா தெரியுதானே, இது வந்து எல்லாம் மக்கள் குடியிருப்பு சார்ந்த இடம். மக்கள் இங்கே வேணாம். இதில் வந்து ஏறி இறங்குறது இறங்கி ஏறுறது எல்லாமே வந்து பெரிய ஒரு சிரமமான விஷயம். சொல்லி எவ்வளோ இது வந்து சிவிகி பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடம். இதெல்லாம் ரங்கி இதெல்லாம் பஸ்ஸில் நிற்கும். ஒரு 22 அம்பாறை கொழும்பு திருகோணமலை பஸ் எல்லாம் நிற்கிது பாருங்க. இங்கே யாழ்ப்பாணம் கண்டி பஸ் நிற்குது. இது பிரைவேட். இது யாழ்ப்பாணம் வந்தா வந்து எப்படி இருக்கும்? பிரைவேட் தனி பஸ் ஸ்டாண்ட் விளங்கி அப்படி இல்லை.
This place, Yazhpanam.
O, இதான் வந்து கண்டி மார்க்கெட் வந்துருக்கிற இடம் வந்து அதை சுற்றி கொண்டு வருவோம். பக்கத்துல இருக்கு, அதை சுற்றி கொண்டு வருவோம். இது வந்து மெயினாக இருக்கக்கூடியது வந்து காலங்காத்தால கண்டி பரபரப்பாயிடுச்சு. கண்டியை பொறுத்தவரை இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால் வந்து டிராபிக் நிறைஞ்ச ஒரு பயணம். எவ்வளோ ஏன்னா கண்டியை பொறுத்தவரை ட்ராவலிங் வந்து எப்படி இருக்கு? சரியான டிராபிக். அதுவும் காலங்காத்துல இன்றைக்கு வந்து பஸ்ஸுகள், காருகள், வேலைக்கு போறாக்கள். இந்த சனிக்கிழமையான பார்த்து முறை க்ரௌட்.
ஒரு 500 மீட்டர் போவே 15 நிமிஷம்.
அதான் இந்த போலீஸ் மாமா அதை பிடிச்சிட்டேன். கண்டியில் இருக்கக்கூடிய மணிக்கூட்டு கோபுரம் தான் பாருங்க. நாங்கள் இப்போ மெயின் ரோட் வந்துட்டோம். இதுக்கால ஒரு பஸ் போகுது. இதுக்கால இன்னொரு பஸ். நாங்கள் இப்போ வந்திருக்கிறது தலதா மாளிகை ரோட்டுக்கு வந்துட்டோம். இது இந்த மாளிகாவை இது வந்து லேக் வந்து இங்கே இருக்கு. இந்த இதுக்குள்ளான் வந்து எங்களுக்கு இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ற இடம் வந்து இருக்கு. பாப்போம், வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க, லவ்வர்ஸை பார்க்கறதுக்கு வந்துருக்கிறாங்க காலங்காத்தாலேயே. இது வந்து போட் சிஸ்டம் தான் கிடக்குது. சரி, நம்ம இப்போ இதுக்கெல்லாம் போட்டு காட்டுறேன். ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த இதில் இங்கே போட்டே போட்டிருக்காங்க, தெரியும் பார்த்தா. இது வந்து சம்பத் என்ன ஹோல், சம்பத் கோல் வந்து இதான் அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்கலாம் ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அப்படியே தெரியும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா லேக், தலதா மாளிகைக்குரிய லேக். என்ன ஸ்ரீலங்கன் இந்தியன் ஃப்ரெண்ட்ஷிப் ஆர்கனைசேஷனால வந்து தினகரன் ஊடக அனுசரணையோட வந்து நடந்து வருகிறது. மார்ச் 18.
கலவரத்த கல்லர் மாதிரி.
இதான் நாங்கள் அவார்ட் ஃபங்க்ஷனுக்குரிய இடம். இந்த ஸ்ரீலங்கன் இந்தியன் ஃப்ரெண்ட்ஷிப் ஆர்கனைசேஷனால வந்து வழங்கப்படக்கூடிய ஊடக அனுசரணை வந்து தினகரன். தினகரனுக்கு வந்து இன்றைக்கு 93வது வயசு. இதில் வந்து இருக்கக்கூடியவர்கள் வந்து எல்லாம் பெரியவர்கள். இப்போ இவதான் எங்களை அவார்ட் வாங்க போயிடும். சரி, போ, ஒரு இடத்துல பார்த்து கொண்டு வருவோம். இல்லை இல்லை.
எல்லா ஆட்டோக்காரரும் வித்தியாசத்துல போறாங்க.
இல்லை, நம்மளே பார்த்துட்டேன். இது வந்து கண்டி லேக்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. லேக் தான் இது. நான் இதுக்கு அங்கால தான் ரோட்டை கடந்து போகணும். நம்ம ரோட்டை கடந்து போகணும். அங்கால நைஸாக ஓடுவோம் நாங்கள். ஓடு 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 ஓடு. இதுக்காக தாங்க, இதுக்காக இதுக்காக. இஞ்சால இஞ்சால. நான் இப்போ டீ குடிக்க வந்த நாங்கள் ரெண்டு பேருமே வந்து டீ வந்து குடிக்கிறோம்.
கேஸ் போடுவோம் டிவி.
ஆ.
டீக்கு கேஸ் போடுவோம்.
ஏ.
இல்லை, போடுவோம்.
கண்டியில் வந்து டீக்கு கேஸ் போட்ட முதலாள் நீ தான்டாப்பா. போனந்தியா?
என்ன அது என்ன?
நான் வேண்டியா கொடுத்து விட்டுருவேன் பார்த்தியா? இந்த ஃபோன் போயிருக்கும். இப்போ கண்டியை பொறுத்தவரையில் இது ஒரு ஃபேமஸான இடம். இது எப்பவுமே வந்து கிரோட்டா இருக்கிற ஒரு இடம் தான். பார்த்தீங்கன்னா சுற்றி வர ஃபுல்லாக எல்லாமே சாப்பாடு.
சப்பாத்தி முடக்கணுமா? பிள்ளை வட்டியில் இஞ்சால இஞ்சால இஞ்சால. வீட்டை சொல்லி விட்டவே சப்பாத்தி மெலிவா இருந்தா எடுத்துட்டாம. ஆ, வீட்டை சொல்லி விட்ட சப்பாத்தி மெலிவா இருந்தா எடுத்துட்டாம.
கப்பு சப்பாத்தி வேணும் உங்களுக்கு?
ஆ, கப்பு சப்பாத்தி வேணுமா?